Secoen G speaking. Secoen G பேசுகிறேன். தெய்வீக சிரிப்பு. யாரால் இந்த தெய்வீக சிரிப்பை சிரிக்க முடியும்? மனம் கடந்த ஒருவனால் தான். இறை உணர்வோடு இருக்கும் மனிதனால் மட்டும்தான் தெய்வீக சிரிப்பை சிரிக்க முடியும். ஆணவ மனதை இறுக பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டிருப்பவனுக்கு அவன் முகத்தில் புன்னகை வருவது கூட கடினம்தான். ஏன் அப்படி இருக்கின்றான்? ஒருவன், ஒரு பணக்காரன், அனைத்து பொருளையும் வைத்துள்ள ஒருவன் சிரித்து விட்டால், புன்னகை புரிந்துவிட்டால் அவனிடம் ஏதாவது கேட்டு விடுவார்களோ என்ற பயத்தில்தான் பணக்காரர்கள், பணத்தை பாதுகாப்பவர்கள் அதிகம் சிரிப்பதே இல்லை. ஏன் புன்னகை புரிய கூட அவர்கள் கணக்கு பார்ப்பார்கள். அவர்களிடம் எப்படி தெய்வீக சிரிப்பு வரும்?